இயேசுவின் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, அருள் அடையாள கொண்டாட்டங்கள் அந்த அருள் அடையாளங்களை பெற்றுக்கொள்கிறவர்களுக்கு மட்டுமல்ல, அவருடைய பெற்றோர் உற்றார் உறவினர்களுக்கு மட்டுமல்ல, ஒரு இறை சமூகம் முழுமைக்கும் ஆண்டவருடைய அருளை, ஆண்டவருடைய ஆசிர்வாதத்தை நிறைவாக தருகிறது. ஆகவேதான் தொடக்க திரு அவையிலே திருமுழுக்கு, நற்கருணை, உறுதிப்பூசுதல் இந்த மூன்று அருள் அடையாளங்களும் ஒன்றாக வழங்கப்பட்டன. ஒரு ஆண்டு முழுவதும் அதற்காக தயார் செய்வார்கள். பாஸ்கா திருவிழிப்பன்று இந்த மூன்று அருள் அடையாளங்களும் வழங்கப்படும். அவ்வளவு ஆவலோடு, ஏக்கத்தோடு, எதிர்பார்ப்போடு மக்கள் எல்லாரும் காத்திருப்பார்கள். அந்த அருள் அடையாளங்கள் அந்த இறை சமூகத்தை முழுமையாக ஆசீர்வாதத்தால் நிரப்புகிறது என்று அவர்கள் நம்பினார்கள். ஆம் அன்புக்குரியவர்களே, அதே போலத்தான் இன்றைக்கு இந்த எண்பது பிள்ளைகளுக்கு மட்டுமல்ல, இங்கே இருக்கிற நாம் எல்லோருக்குமே ஆண்டவருடைய அருள், அவருடைய ஆசீர்வாதம் தனிப்பட்ட விதத்தில் இன்றைக்கு அருளப்படுகிறது, பொழியப்படுகிறது என்பதில் நாம் மகிழ்ச்சி அடைவோம். ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். அன்பார்ந்தவர்களே, உயிர்த்த ஆண்டவரை சந்தித்த பிறகு திருத்தூதருடைய வாழ்க்கை முற்றுமாக புரட்டி போடப்பட்டது. உயிர்த்த ஆண்டவரை சந்தித்த திருத்தூதர்கள், சீடர்கள் புது மனிதர்களாய் மாறினார்கள். பழைய மனிதர்களுக்குள் இருந்த பயம், கலக்கம், குழப்பம், அவநம்பிக்கை இது எதுவுமே அவர்களுக்கு இப்போது இல்லை. இப்போது அவர்களுடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருந்தது ஒரே ஒரு எண்ணம்: ஆண்டவர் இயேசுவை பற்றிய நற்செய்தியை எல்லாருக்கும் நாம் அறிக்கையிட வேண்டும். நம்முடைய வாழ்வை மாற்றி அமைத்த, நமக்கெல்லாம் புது வாழ்வு கொடுத்து நம்மை புது படைப்பாக மாற்றியிருக்கிற இந்த உயிர்த்த ஆண்டவருக்கு நாம் சாட்சியம் சொல்ல வேண்டும்.
அவருக்காக நாம் சாட்சியம் சொல்லுகிற பணியிலே நம்மை இழந்தாலும் பரவாயில்லை, என்னுடைய உயிரை கொடுத்துத்தான் உயிர்த்த ஆண்டவருக்கு நான் சாட்சியம் சொல்ல வேண்டுமென்றால் நான் தயாராக இருக்கிறேன். இந்த ஒரு எண்ணம்தான் அவருடைய நெஞ்சின் நெஞ்சிலே நிறைவாக இருந்தது. என் அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, பாஸ்கா காலத்தினுடைய ஆறாம் ஞாயிறை கொண்டாடி கொண்டிருக்கிற நமக்கும் இந்த அழைத்தல் தரப்படுகிறது. ஆண்டவருடைய வாழ்வு தரும் வார்த்தைகளை நாம் பெற்றுக்கொண்டோம். அந்த வார்த்தைகளை பிறருக்கு அறிவிக்கின்ற கடமை நமக்கு உண்டு. நற்செய்தி அறிவிக்கின்ற கடமை எல்லோருக்கும் உண்டு என்பதை நாம் பல வேளைகளிலே மறந்து விடுகிறோம். திருமுழுக்கு பெற்றுக்கொண்டவர்கள் எல்லோரும் நற்செய்தி அறிவிக்க கடமைப்பட்டிருக்கிறார்கள். நற்செய்தி அறிவிக்காவிடில் எனக்கு ஐயோ கேடு என்று புனித பவுலடியார் ஆழமாக குறிப்பிடுகிறார். இதற்காகத்தான் நான் அழைக்கப்பட்டேன். நற்செய்தி அறிவிப்பது என் மீது சுமத்த சுமத்தப்பட்ட கடமை என்பதை அவர் தெளிவாக உணர்ந்து தன்னுடைய வாழ்வை முழுவதுமாக நற்செய்தி பணிக்காக அர்ப்பணிக்கின்றார். அதிலும் சிறப்பாக பிற இனத்து மக்களுக்கு, யூதர் அல்லாத மக்களுக்கு நற்செய்தி, ஆண்டவர் இயேசுவினுடைய நற்செய்தியை எடுத்துச் செல்வதில் தன்னை அவர் அர்ப்பணிக்கின்றார். ஆம் அன்புக்குரியவர்களே, அதே உறுதி, அதே ஆர்வம் இன்று நம் எல்லோருக்கும் இருக்க வேண்டும். ஆண்டவருடைய வாழ்வு தரும் வார்த்தைகளை நம்முடைய சகோதர சகோதரிகளோடு நாம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு ஆர்வம். இந்த ஆண்டவருக்கு நான் சாட்சியாக வாழ வேண்டும் என்கிற ஒரு ஆர்வம், ஒரு உறுதி, அது இன்றைக்கு நம் எல்லோருக்கும் கொடுக்கப்படுகிற அழைத்தல். மிகச்சிறப்பாக இன்றைக்கு உறுதி பூசல் பெற்றுக்கொள்ளுகிற பிள்ளைகள் அந்த அழைத்தலை பெற்றுக்கொள்ளுகிறார்கள். ஆண்டவருடைய நற்செய்தியை அறிவிக்கவும், ஆண்டவருக்கு சாட்சிகளாக தங்களுடைய வார்த்தையாலும் வாழ்க்கையாலும் சாட்சிகளாக வாழ இன்றைக்கு இந்த எண்பது பிள்ளைகளும் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள்.
ஒரு பனிரெண்டு பேர் அந்த உலகத்தை புரட்டி போட முடிந்தது. அதிலும் ஒருவர் காட்டி கொடுத்து இல்லாமல் போனார். ஆம் அன்புக்குரியவர்களே, பனிரெண்டு பேர் இந்த உலகத்தின் தலையெழுத்தை மாற்ற முடியும் என்றால் எண்பது பேர் இன்றைக்கு உறுதி பூசல் பெறுகிறார்கள். எண்பது பேர் நிச்சயமாக இந்த சமுதாயத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். இங்கே இந்த திருப்பலிக்காக கலந்து கொண்டிருக்கிற நாம் எல்லோரும் இதை உணர்ந்தோம் என்றால், நம்முடைய வாழ்வு ஆண்டவர் இயேசுவுக்கு சாட்சிய வாழ்வாக இருந்தால் எவ்வளவு மாற்றத்தை நாம் இந்த சமுதாயத்திலே கொண்டு வர முடியும் என்று நாம் உணர்ந்தோம் என்றால் நிச்சயமாக இந்த உலகம் சொர்க்கமாக மாறும், ஒரு புதிய உலகமாக மாறும் என்பதில் ஐயமில்லை. எனவே என் அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த பிள்ளைகளுக்காக இன்றைக்கு சிறப்பாக நாம் ஜெபிப்போம். அவர்கள் ஆண்டவர் இயேசுவினுடைய நற்செய்தியை, வாழ்வதும் வார்த்தைகளை மற்றவர்களுக்கு எடுத்துச் சொல்பவர்களாக வளர வேண்டும். அதற்கு முன்னால் அவர்கள் ஆண்டவருடைய வார்த்தைகளை அறிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும், படிக்க வேண்டும், தியானிக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும். அவை இறை வார்த்தைகளை படித்து தியானித்து கேட்டு உணர்ந்து அதை வாழ்வாக்குகின்ற பிள்ளைகளாக இவர்களெல்லாம் இருக்க வேண்டும் என்று அவர்களுக்காக ஜெபிப்போம். அது மட்டுமல்ல, இவர்கள் தங்களுடைய சாட்சியமான வாழ்வினால் நிறைய பேரை ஆண்டவரிடத்தில் அழைத்து வர வேண்டும் என்று அவர்களுக்காக ஜெபிப்போம். அன்பார்ந்தவர்களே, என்ன நற்செய்தியை நாம் அறிவிக்கப் போகிறோம்? எதை பற்றிய நற்செய்தியை நாம் மக்களுக்கு சொல்லப் போகிறோம்? அது இந்த இறை வார்த்தையில நமக்கு தெளிவாக சொல்லப்படுகிறது. எதையும் நீங்கள் சொல்ல வேண்டாம், ஆண்டவருடைய அன்பை பற்றி மட்டும் சொல்லுங்கள். ஆண்டவர் அன்பு நிறைந்தவர். அவருடைய அன்பினால் தான் இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவருடைய அன்புதான் இந்த உலகத்தை மீட்பதற்காக அவருடைய ஒரே மகனை இங்கு அனுப்பி வைத்தது. அந்த அன்பை பற்றி பேசுங்கள். எதை எதையோ பேசி நேரத்தை வீணடிக்காதீர்கள். ஆண்டவருடைய எல்லையில்லாத அன்பை பற்றி பேசுங்கள். ஆண்டவருடைய எல்லையில்லாத அன்பை பற்றி நீங்கள் பேசினால், அந்த அன்பை நாங்கள் அனுபவித்திருக்கிறோம், அந்த அன்பினால் தான் இன்றைக்கு நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நீங்கள் மற்றவர்களுக்கு எடுத்துரைத்தால் நிச்சயமாக அவர்கள் மாறுவார்கள்.
ஆகவே எதை பேசுவோம், எதை எடுத்து சொல்வோம், எதை விளக்கி சொல்வோம், ஒரு குழப்பமும் வேண்டாம். ஆண்டவருடைய அன்பை மட்டும் எடுத்து சொல்லுங்கள். நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் வெகு அழகாக ரத்தின சுருக்கமாக சொல்லுகிறார். நற்செய்தியினுடைய இதயம் ஆண்டவருடைய அன்பு, ஆண்டவருடைய இரக்கம். The heart of the gospel. நற்செய்தியினுடைய இதயமே அன்புதான். நாம் அந்த இதயத்தை தூக்கி எறிந்துவிட்டு வேறு எதை எதையோ பேசி கொண்டிருக்கிறோமே. ஆகவே அதை மறந்து விடாதீர்கள். நற்செய்தியிலே மையமாக இருப்பது, நற்செய்தியினுடைய இதயமாக இருப்பது ஆண்டவருடைய அன்பு, அவருடைய இரக்கம், அவருடைய கருணை. அதை நாம் மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். ஆண்டவருடைய அன்பு எப்படிப்பட்டது? பேதுரு இன்றைக்கு அழகாக சொல்லுகிறார். ஆண்டவருடைய அன்பை அதிகமாக உணர்ந்த மனிதர். ஏனென்றால் இவரை யார் என்று தெரியாது என்று சொன்ன அவரை தன்னுடைய திரு அவையினுடைய தலைவராக ஏற்படுத்தி அன்புக்கு புதிய இலக்கணம் கொடுத்தாரே ஆண்டவர் இயேசு. அவர் மீது அளவில்லாத பாசம், அளவில்லாத அன்பு, அளவில்லாத பற்று கொண்டவர் பேதுரு. பேதுரு என்ன சொல்கிறார்? ஆண்டவர் ஆள் பார்த்து செயல்படுவதில்லை. அன்பினுடைய அடையாளம் அது. உண்மையான அன்பிற்கு அடையாளம் ஆள் பார்த்து செயல்படுவதில்லை. நீ எனக்கு வேண்டும், நீ எனக்கு வேண்டாம், அது அன்பு அல்ல. எல்லோரும் எனக்கு வேண்டும். நீ நல்லவனாக இருந்தாலும் எனக்கு வேண்டும், நீ கெட்டவராக இருந்தாலும் எனக்கு வேண்டும். என்னுடைய அன்பு வட்டத்துக்குள்ளிருந்து நான் யாரையும் ஒதுக்கிவிட முடியாது. அதுதான் உண்மையான அன்பு. இந்த அன்பைத்தான் நாம் போதிக்க வேண்டும் அன்பார்ந்தவர்களே. நீதிமான்களை மட்டும்தான் நான் வாழ வைப்பேன் என்று ஆண்டவர் சொன்னால் எத்தனை பேர் நாம் இங்கே நின்று கொண்டிருப்போம்? பேசுகிற நான் நின்று கொண்டிருப்பேனா? அன்பார்ந்தவர்களே, ஆண்டவருடைய கருணை இது, எல்லையில்லாத இரக்கம். உங்களுடைய பாவங்களும் உங்களுடைய குற்றங்களும் எவ்வளவு அதிகமாக இருக்கிறதோ அவ்வளவு அதிகமாக ஆண்டவருடைய இரக்கம் இருக்கிறது. அதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஆண்டவருடைய இரக்கத்தை விட பெரிய குற்றம், பெரிய கொடுமை, பெரிய பாவம் எதுவும் இல்லை. ஆண்டவருடைய இரக்கத்தை மிஞ்சுகின்ற எந்த கொடுமையும் இல்லை. ஆகவே அன்புக்குரியவர்களே, இது இன்றைக்கு நாம் மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டிய நற்செய்தி. இறைவனுடைய எல்லையில்லா அன்பு.
நாம் எதற்கு சாட்சியம் சொல்ல வேண்டும்? எதற்கு சாட்சியம் சொல்ல வேண்டும்? அன்பார்ந்தவர்களே, அதே அன்புக்குத்தான் நாம் சாட்சியம் சொல்ல வேண்டும். எப்படி சாட்சியம் சொல்ல வேண்டும்? என் சகோதர சகோதரிகளை அன்பு செய்வதன் வழியாகத்தான். என் சகோதரரை சகோதரியை ஏற்றுக்கொள்வது, அவர்கள் மீது அக்கறை காட்டுவது, அவர்களுக்கு பணிவிடை செய்வது, அவருடைய துன்பம் துடைப்பது, துயரங்களை துடைப்பது, கண்ணீரை துடைப்பது, அவருடைய சுமைகளை தாங்குவது, இதுதான் அன்பிற்கு சாட்சியம் சொல்லுவது. ஆண்டவர் ஆள் பார்த்து செயல்படுவதில்லை, ஆனால் நாம் எல்லாவற்றிலும் ஆள் பார்த்து செயல்படுகிறோம். ஒரு சிலர் மட்டும் எனக்கு வேண்டும், ஒரு சிலர் வேண்டாம் என்று ஒதுக்குகிறோம். பல்வேறு காரணங்களுக்காக இந்த சமுதாயத்திலே ஒதுக்கப்படுகிறவர்கள் எத்தனை பேர், ஓரங்கட்டப்படுகிறவர்கள் எத்தனை பேர் என்பதை சிந்தித்து பாருங்கள். ஒரு சிலர் இவர் எனக்கு வேண்டாம், இவர் எனக்கு வேண்டாம், இவர் எனக்கு வேண்டாம் என்று எல்லோரையும் ஒதுக்கி ஒதுக்கி தள்ளிவிட்டு கடைசியில் யார் இருப்பார்கள்? நான் மட்டும்தான் இருப்பேன். ஆகவே அன்புக்குரியவர்களே, யாரையும் நாம் ஒதுக்கிவிடலாகாது, யாரையும் நாம் இழிவுபடுத்தலாகாது. எல்லோரும் நம்முடைய அன்புக்குரியவர்கள். அவர்கள் எந்த மதத்தை சார்ந்தாலும், எந்த ஜாதியை சார்ந்தவர்களாக இருந்தாலும், எப்படிப்பட்ட சமூக சூழலிலே அவர்கள் இருந்தாலும், எப்படிப்பட்ட பொருளாதார நிலையிலே அவர்கள் இருந்தாலும், எல்லோரும் நம்முடைய அன்புக்கு உரியவர்கள். ஆகவே யாரையும் ஒதுக்காமல், யாரையும் பிரித்து வைக்காமல், எல்லோரையும் அரவணைத்து செல்லுகிற அந்த அன்புக்கு நாம் சாட்சியம் சொல்வோம். இதுதான் இன்றைக்கு நமக்கு தர தரப்படுகிற அழைத்தல். அன்பார்ந்தவர்களே, மீண்டும் ஒரு முறை இந்த பிள்ளைகளுக்காக நீங்கள் ஜெபிக்க வேண்டும் என்று உங்களை அழைக்கின்றேன். ஏனென்றால் இந்த ஆண்டவருடைய வாழ்வு தரும் வார்த்தைகளை அறிவிப்பதும் அதுக்கு அதற்கு சாட்சிகளாக இருப்பதும் அவ்வளவு எளிதானதல்ல. அதிலும் இன்றைய சமுதாய சூழலிலே நற்செய்தி அறிவிப்பது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. ஆண்டவரை பற்றி மற்ற சகோதர சகோதரிகளுக்கு எடுத்து சொல்லுவது எளிதான காரியம் அல்ல. அச்சமாக இருக்கிறது நமக்கு. ஆகவே இப்படிப்பட்ட சூழலிலும் நாம் நற்செய்தியாளர்களாய் இருக்க முடியுமா?
மறந்து விடாதீர்கள், ஆண்டவர் எப்போதும் நம்மோடு இருக்கிறார். உலகம் முடியும் மட்டும் நான் உங்களோடு இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தூய ஆவியாரை நமக்கு கொடுக்கிறார். ஆவியினுடைய ஆற்றல் நம்மை எப்போதும் வழி நடத்தி கொண்டிருக்கும். ஆகவே இந்த பிள்ளைகள் ஆண்டவர் இயேசுவினுடைய சீடர்களாக, சாட்சிகளாக எந்நாளும் இருக்க வேண்டுமென்றால் ஆண்டவர் தங்களுக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கிறார், தூய ஆவியார் தங்களுக்குள்ளே இருக்கின்றார், செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்பதை அவர்கள் உணர வேண்டும். திருத்தூதர் பணிகளிலே ஆண்டவர் இயேசு விண்ணேறி செல்வதற்கு முன்பாக தன்னுடைய சீடர்களிடத்திலே இதை சொல்லுகிறார். முதல் அதிகாரம் எட்டாம் இறைவசனம். திருத்தூதர் பணிகள் முதல் அதிகாரம் எட்டாம் இறைவசனம். ஆனால் தூய ஆவி உங்களிடம் வரும்போது, இன்னும் சில நாட்களிலே நாம் தூய ஆவியாருடைய விழாவை கொண்டாடுவோம். தூய ஆவியார் உங்களிடம் வரும்பொழுது நீங்கள் கடவுளது வல்லமையை பெற்று எருசலேமிலும் யூதேயா சமாரியா முழுவதிலும் உலகின் கடையெல்லை வரைக்கும் எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள். ஆகவே இதுதான் நம்முடைய அழைத்தல். உறுதி பூச பெறுகிற பிள்ளைகளெல்லாம் இதை மறக்கக்கூடாது. பைபிள்லாம் வச்சுருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். அதுக்கப்புறம் பின்னால் போயிட்டு நீங்கள் பூசெல்லாம் முடிஞ்ச பிறகு திருத்தூதர் பணிகள் ஒன்றாம் அதிகாரம் இது எட்டாம் வசனத்தை நீங்கள் அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கணும். சாட்சிகளாய் இருப்பீர்கள். அதனால் நீங்கள் தவறாக வாழும் பொழுது பெற்றோருடைய சொல் கேட்காமல், பெரியவர்களுடைய சொற்படி நடக்காமல், தான் தோன்றித்தனமாக நடக்கிற பொழுதெல்லாம் அந்த வார்த்தையை எடுத்து பார்க்கணும். சாட்சிகளாக வாழுங்க. நான் சாட்சியாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறேனா? எனவே என் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த அருமையான நாளிலே ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். இந்த பிள்ளைகள் எண்பது பேரை தன்னுடைய ஆவியால் இன்றைக்கு நிரப்புகிற ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். தன்னுடைய சீடர்களுக்கு கொடுத்த அதே ஆவியை இன்றைக்கு இந்த பிள்ளைகளுக்கு அவர் கொடுக்கிறார். அந்த ஆவியை பெற்றுக்கொண்டு அந்த சீடர்கள் எப்படி வல்லமையோடு ஆண்டவர் இயேசுக்கு சாட்சி பகர்ந்தார்களோ அப்படி இந்த பிள்ளைகள் சாட்சிகளாய் வாழ வேண்டும். அதற்காக ஜெபிப்போம்.